Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, ஆற்று நண்டை வச்சு தான் தேங்காய் பால் பெப்பர் கிரேவி பண்ண போகிறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இந்த நண்டை நாமளே இன்றைக்கி க்ளீன் பண்ணி சமைக்க போகிறோம். இந்த நண்டுக்கு மேலே இருக்க கட்டி இருக்க கயிறெல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த நண்டு பிடிச்ச உடனே இந்த கயிறை கட்டிடுவாங்க, இல்லைனாக்கா உடனே கையையும் கடிச்சிரும். கொடுக்கு உடஞ்சிடுச்சுனாக்கா நண்டும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த கயிறெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நண்டை ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நாலுலேருந்து அஞ்சு தடவை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நண்டை எடுத்துகிட்டு நண்டோட காலை முதல்ல உடச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நண்டை காலை உடச்சிட்டுனாக்கா நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கால் நீங்கள் வாஷ் பண்ணக்குள்ளே காலெலாம் நல்லா தேய்ச்சா போல் கழுவிடுங்க. ரெண்டு கொடுக்கையும் உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நண்டோட மேல் ஓடையும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துனாக்கா தனியாக வந்துடும். பக்கத்துலேயே ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம அழுக்கெலாம் போட முடியும். மேலே ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும், அதை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இந்த வயிற்று பக்கம் இருக்கிறதையும் க்ளீன் பண்ணிடலாம். நண்டு க்ளீன் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்னதுலேருந்தே எப்போ வீட்டில் நண்டு வாங்கிட்டு வந்தாலும் நான் தான் க்ளீன் பண்ணுவேன். அதே போல் நண்டு க்ளீன் பண்ணுறதும் ஈஸி தான். நண்டு இறந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். இது ரெண்டு பக்கம் இருக்கிறதும் நல்லா வா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி போட்ட மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சைடில் இருக்கிற அந்த ஓடு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதையும் எடுத்துடலாம். இப்போ இதில் தான் முட்டை வைக்கும். இப்போ இதில் முட்டை இல்லை, ஆனால் எடுத்ததுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காலை உடச்சிக்கலாம். காலை ஃபுல்லாக உடச்சிடக்கூடாது, முனையில் இருக்கிறது மட்டும் எடுத்துடலாம். கடைசியாக இருக்கிற லேயர் மட்டும் உடச்சி எடுத்தாலே போதும். அதே போல் இந்த பக்கமும் உடச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இது ரெண்டு பக்கமும் உடஞ்சிட்ருக்கு. லைட்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரி எடுத்திங்கன்னா அதில் மண் இருந்தால் கூட வெளியே வந்துடும். இப்போ ரெண்டு நம்ம இப்போ நண்டு நம்ம ரெண்டாக போட்டுக்கலாம். உங்களுக்கு லைட்டாக அந்த மண்ணுக்குன்னு அழுக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி ஊற்றி லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. அவ்வளோதான், புட்டு எடுத்தாச்சு. லைட்டாக தண்ணியில் போட்ட மாதிரி இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சு இப்போ இதே போல் இன்னொரு நண்டையும் நம்ம புட்டு எடுத்துக்கலாம். அதே போல் இன்னொரு நண்டையும் சின்ன நண்டாக இருந்தால் மேலே இருக்க ஓடு ஃபஸ்ட்டே எடுத்துடலாம். பெரிய நண்டாக இருந்தால் காலை உடச்சிட்டு எடுத்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், சின்ன நண்டுன்றதுனால ஃபஸ்ட்டு ஓடை போட்டுட்டு உள்ளே ரப்பர் மாதிரி இருக்கிறதையும் எடுத்துடலாம். அந்த வயிற்று பக்கம் இருக்கிற அழுக்கு, சைடில் இருக்கிற ரப்பர் மாதிரி இருக்கிறதையும் எடுத்துகிட்டு.
லைட்டாக தண்ணி போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. லைட்டாக, ரொம்ப அலசாதீங்க. அலசிங்கனாக்கா அதில் இருக்கிற சத்தெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அப்போ அதை அப்போ சொன்ன மாதிரி தான் முனையில் இருக்கிற காலை மட்டும் உடச்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு இதே நம்ம ரெண்டாக உடச்சிக்கலாம். சின்ன நண்டுன்றதுனால நான் கொடுக்க எடுக்கலை இதில். இதே போல் எல்லா நண்டையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா நண்டையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கிரேவியை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு நூறு கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கடுகலப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கால் கிலோ அளவு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா நல்லா அடுப்பை ஹையில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் இரநூறு கிராம் அளவு தக்காளியும் மூணு பச்சை மிளகாவும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கணும். தக்காளி ஒரு இரநூறு கிராம் இருக்கணும், கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு ஹைலேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ந நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் மிச்சமாக சேர்த்துக்கங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் எப்போவுமே அடுப்பை குறைச்சி வச்சு தான் வதக்கணும். இல்லைனாக்கா அடி பிடிச்சிடும், டேஸ்ட்டே மாறிடும். அதுக்காக தான் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சுனாக்கா லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜை நம்ம புரிஞ்சுக்கலாம், இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இதில் மசாலா ஐட்டம் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் முக்கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். ஜீரகத்தூள் மெயினாக சேருங்க, டேஸ்ட் அதுதான் கொடுக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போயிடும். அடுப்பை ஹையில் வச்சிடாதீங்க, கரிஞ்சிடும், அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். ஒரு முப்பது செகண்ட் வதக்குனாலே போதும். ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டை இதில் சேர்த்துக்கலாம். நண்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வேறு எந்த மசாலா ஐட்டமும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, இந்த மசாலா ஐட்டமே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டும் நம்ம ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மசாலா ஐட்டமே இது கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமானதாக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். காரமும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மிளகுத்தூளோட காரம் ருசி எடுத்து கொடுக்கும் நமக்கு. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நண்டு நல்லா முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முழுகிற அளவு இருக்கணும். ஏன்னா நண்டு கொதிக்க கொதிக்க தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த தண்ணியே இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும், தான் கரெக்டான அளவு. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வெங்காயம் வதக்கக்குள்ளே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் நான் இஞ்சி பூண்டு அரைச்சி மிக்சி ஜாரே எடுத்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதிலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். வேறு எந்த தண்ணியும் தேக்க தேவையில்லை. நான் ஒரு கப்பில் எனக்கு முக்கால் கப் அளவு வந்துச்சு இந்த தேங்காய் பால். தண்ணி வே நம்ம முதல்ல ஊற்றின தண்ணி மட்டும் தான், எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. வாசனை நல்லா கம கம கமன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்தளவுக்கு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் வதக்குறதுல மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இதில் உப்பு கரெக்டாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா உப்பு நான் சேர்க்கலை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பாலை சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இது நல்லா கொதித்து தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணலாம். நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜு. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணுன்னா கூட நீங்கள் திக்காக பண்ணிக்கலாம். பட் இது நான் வந்து சப்பாத்திக்கு ரெடி பண்ணுறதுனால இந்த பதம் தான் எனக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜில் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம எக்ஸ்ட்ரா காரம் எதுவும் சேர்க்கல, மிளகுத்தூளோட காரம் தான் நமக்கு, அதுதான் டேஸ்ட்டும் கொடுக்கும். மிளகுத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன், பொடியாக கட் பண்ணப்பில். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் பால் பெப்பர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கட்டியாகிடும். இப்போ பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கிடுங்க. ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அது நல்லா திக்காக மாறிடும். அந்த பதம் தான் கரெக்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.